வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் எப்பொழுதும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கவும் நீங்கள் நினைத்தது 11வது நாளில் நிச்சயம் நிறைவேற எப்படி நாம் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். நாம் தினமும் காலையில் எழுந்து இறைவனிடம் வேண்டும் முதல் வேண்டுதல் நம்முடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான். நம்மில் பல பேரின் முதல் வேண்டுதல் இதுவாகத்தான் இருக்கும். பணம், காசு, நகை, வீடு, வாசல், வசதி இவையெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். மன நிம்மதியும் சந்தோஷமும் நமக்கு கிடைத்துவிட்டால் பணம், காசு, வீடு, வசதி தானாகவே நம்மை தேடி வந்துவிடும். எந்த ஒரு வீட்டில் காலை மற்றும் மாலை இரு வேளையிலும் தீபம் ஏற்றி இறைவனை வழிபாடு செய்கின்றார்களோ நிச்சயம் அந்த வீட்டில் சந்தோஷம் இருக்கும், கஷ்டம் நெருங்காது என்பது ஐதீகம். அந்த வகையில் நம்முடைய வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கை எந்த முறைப்படி நாம் ஏற்றினால் நம் வீட்டில் சுபிக்ஷம் அடையும் என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். நேர்மறை ஆற்றலை 4 திசையிலிருந்து நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி ஸ்வஸ்தி சின்னத்திற்கு உள்ளது என்று நம்மில் பல பேருக்கு தெரியும். தன தானியம் குறைவில்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக பச்சரிசியில் அன்னபூர்ணியின் சிலையை வைத்து வழிபாடு செய்வோம். பணம் காசிற்கு குறைபாடு வரக்கூடாது என்று வீட்டில் வறுமை என்ற பேச்சிற்கே இடம் இருக்கக்கூடாது என்பதற்காக நாம் வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜையும் செய்து வருவோம். அதே போல்தான் செம்மண், அதாவது சில பேர் இதை காவி என்று சொல்வார்கள். முடிந்தவரை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் உங்களுடைய வீட்டு வாசலில் கோலம் போடும் பொழுது அந்த கோலத்தில் இந்த காவி நிறத்தை சேர்த்து போட்டால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். அந்த காவியை சிறிதளவு உங்களுடைய வீட்டில் வாங்கி வைத்து கொள்ளுங்கள். அந்த காவியை சிறிது கிண்ணத்தில் போட்டு அதில் கொஞ்சம் தண்ணீர் குழைத்து கொள்ள வேண்டும். பன்னீர் இருந்தால் அதை கூட ஊற்றிக் கொள்ளலாம். இந்த காவியை தொட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் எந்த இடத்தில் நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வைக்கின்றீர்களோ அந்த இடத்தில் ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்கள் வரைந்து கொள்ள வேண்டும். அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தின் மேல் ஒரு தாம்பூல தட்டை வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் காமாட்சி அம்மன் தீபத்தை நீங்கள் எந்த தட்டில் வைத்து ஏற்றுவீர்களோ அந்த தட்டை வைத்தே நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். அந்த தட்டின் மேல் சிறிதளவு பச்சரிசியை நிரப்பிக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் பச்சரிசியை தூவிவிட்டால் கூட போதும். அந்த பச்சரிசியின் மேல் ஓம் என்ற எழுத்தை உங்களது விரல்களால் எழுதிவிட்டு அதன் பின்பு அதன் மேல் 1 ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். அதன் மேல்தான் காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து நீங்கள் வழக்கம் போல் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். நீங்கள் போடும் திரியை மஞ்சளில் நனைத்து காய வைத்து மஞ்சள் நிற திரியாக இருந்தால் மேலும் சிறப்பானது. காமாட்சி அம்மன் விளக்குக்கு பக்கத்தில் எப்பொழுதும் ஒரு வாசனை மிகுந்த பூ ஒன்று இருக்கும்படி வைத்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் உங்களுடைய பூஜை அறையை சுத்தமாகவும் வைத்து கொள்ளுங்கள். எப்பொழுது நீங்கள் பூஜை அறையை சுத்தம் செய்கின்றீர்களோ அப்போது இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை ஒரு துணியால் துடைத்து விடுங்கள். அரிசியை மட்டும் நீங்கள் அதே அரிசியை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி கொள்ளலாம். 1 ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் தொடர்ந்து அதையே பயன்படுத்தி கொள்ளலாம். 3 மாதங்கள் கழித்து அரிசியின் நிறம் மாறிவிட்டால் மட்டும் அதை எடுத்து பறவைக்கு உணவாக போட்டுவிடுங்கள். மீண்டும் புதிய அரிசியை போட்டுக்கொள்ளுங்கள். பெரும்பாலும் வியாழக்கிழமை அன்று பூஜை அறையை சுத்தம் செய்வீர்கள் அல்லவா? அப்பொழுது மீண்டும் புதிதாக ஸ்வஸ்திக் சின்னத்தை இதே போல் வரைந்து அதன் மேல் ஒரு தட்டை வைத்து அந்த தட்டின் மேல் பச்சரிசி தூவி உங்கள் ஆள்காட்டி விரலால் ஓம் என்று எழுதி அதன் மேல் 1 ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். அதன் மேல் காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து மஞ்சளால் நனைத்த திரியை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இதேபோல் நீங்கள் விளக்கை தயார் செய்துவிட்டு தினம்தோறும் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை வைத்து பாருங்கள். நிச்சயம் 11 நாட்களில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். உங்களுடைய வேண்டுதலும் கூடிய விரைவில் நிறைவேறும். எனவே இதுவும் ஒரு எளிய முறைதான். இதுவும் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயம் நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் சந்தோஷமாக இருப்பீர்கள்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.